Ambulimama kathaigal.
இருவித மனிதர்கள். ஆட்டூர்ல ஆறுமுகசாமி கோடீஸ்வரர். ஏராளமான சொத்தோட தாராள மனம் படைச்சவரு. தான் செய்யற உதவி யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தமக்கு ரொம்ப நம்பகமான வேலப்பன்கிறவன் வாயிலா தேவைப்படுறவங்களுக்கு பண உதவி கிடைக்க செஞ்சு வந்தாரு. வேலப்பனும் பணம் கொடுத்து உதவுறவரு ஆறுமுகசாமின்னு சொல்லாம பெயர் சொல்ல விரும்பாத ஒரு பெரிய மனிதர்னு சொல்லி தேவைப்படுறவங்களுக்கு பணம் கொடுத்து வந்தான். இதனால ஆறுமுகசாமி செய்யற தான தர்மங்கள் ரகசியமாவே இருந்தது. ஆட்டூருக்கு பக்கத்து ஊரான காட்டூர்ல கனகசபைங்கிற பெரும் பணக்காரன் இருந்தான். ஆறுமுகசாமிக்கு அவன் மைத்துனன். அவன் யாருக்காவது அரை ரூபாய் தானம் செஞ்சாலும் ஐம்பது பேர்கள் பார்க்க கொடுப்பான். தான் செய்யும் தான தர்மம் ஊர் முழுவதும் தெரியணும்னு ஆசைப்படுறவன். இது பத்தி அவன் ஆறுமுகசாமி கிட்ட சொன்னப்பவெல்லாம் அவர் ஆர்ப்பாட்டத்தோட படாடோபமா தானம் செய்யறவனுக்கு அகம்பாவம் வந்துடும், இது ரொம்ப கெடுதலானதுன்னு சொல்லி வந்தாரு. ஒரு முறை இப்படி அவர் கனகசபை கிட்ட சொல்றப்போ அவனும், இந்த நிலையில உங்களுக்கு எங்க ஊர் அழுமுஞ்சி அப்பாசாமிய அறிமுகம் செஞ்சு வைக்க விரும்புறேன். அவன் குடு குடு கிழவன், உலகத்துல கஷ்டங்கள் எல்லாம் தனக்கு தான் வருதுன்னு நினைச்சு அவன் எப்பவும் அழுகுறவன். அவனோட முகத்துல சிரிப்புங்கிறத பார்க்கவே முடியாது. அது மட்டும் இல்ல, ரொம்ப பெரிய தொகைய அவனுக்கு யாராவது தானமா கொடுத்தாலும் அது பத்தி அவன் மூச்சு கூட விட மாட்டான்னு சொன்னான். இதை கேட்ட ஆறுமுகசாமி அப்போ எதுவுமே சொல்லல. ஆனா தன்னோட நம்பக ஆளான வேலப்பனை காட்டூருக்கு அனுப்பி அழுமுஞ்சி அப்பாசாமிய பத்தி முழு விவரங்களை சேகரிச்சுட்டு வருமாறு அனுப்புனாரு. வேலப்பனும் காட்டூருக்கு போயிட்டு வந்து அவர்கிட்ட, அப்பாசாமியோட மனைவி இப்போ உயிரோட இல்ல, அவனுக்கு நான்கு மகன்கள், அவங்களுக்கு திருமணமாக்கிட்டு அவங்க அவங்க மனைவி மக்களோட அப்பாசாமியோட வீட்டுல வசதியா வாழ்றாங்க. ஆனா அப்பாசாமிய வீட்டோட மாட்டு கொட்டில போய் இருக்க சொல்லிட்டாங்க. அவரை கவனிப்பாரே அந்த வீட்டுல இல்ல. தினமும் யாராவது ஒரு மருமகள் ஒரு வேளை கஞ்சிய ஒரு தட்டுல ஊத்தி வச்சுட்டு போயிடுவா. அவன் அந்த கஞ்சிய பிறகு கழுநீர் பானையில கொட்டிட்டு ஊருக்குள்ள போய் சாப்பாட்டு கடையில பணம் கொடுத்து முழு சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு வருவான். அவனோட நிலைமைய பார்த்த பல பேர் அவனுக்கு பணம் கொடுத்து வந்தாங்க. அவன் அதை யாருக்கும் தெரிவிக்காம மறைச்சு வச்சுட்டு காலம் கழிக்கிறான்னு சொன்னான். ஆறுமுகசாமி வேலப்பன் கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவனை காட்டூருக்கு போய் என்ன செய்யணும்னு சொல்லி அனுப்புனாரு. வேலப்பனும் காட்டூர்ல அப்பாசாமியோட வீட்டுக்கு போய் அவனோட நான்கு மகன்களை கூப்பிட்டு, இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது. என்னோட தந்தை இளைஞரா இருந்தப்போ ஆத்து வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டாராம். நீந்த தெரியாத அவரை உங்களோட தந்தை ஆத்துல குதிச்சு கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தாராம். என்னோட தந்தை இறக்குறப்போ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி தன்னோட உயிரை காப்பாத்துனதுக்காக நன்றி செலுத்துற வகையில ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களோட தந்தைக்கு அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் மாதா மாதம் கொடுத்து வரும்படி சொன்னாரு. இனிமே மாதா மாதம் நானே இங்க வந்து அவர்கிட்ட பணம் கொடுத்துட்டு போறேன்னு சொன்னான். அதை கேட்ட நான்கு மகன்களும் மகிழ்ந்து போய் அப்பா சாமியை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்து கட்டில போட்டு மெத்தை விரிச்சு, அப்பா இனி நீங்க கண்ட கண்ட இடங்கள்ல படுக்க வேண்டாம், சுகமா இங்கேயே இருங்க, உங்களுக்கு வேண்டியதை நாங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கறோம்னு சொன்னாங்க. அதை கேட்டு அழுமுஞ்சி அப்பாசாமி இனி தனக்கு சுக வாழ்வு கிடைக்கிறத நினைச்சு சிரிச்சான்.
அப்பதான் சிரிப்ப அவனோட முகத்துல பார்த்த வேலப்பன் ஆறுமுகசாமி கொடுத்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு தன்னோட ஊருக்கு வந்து ஆறுமுகசாமி கிட்ட அப்பாசாமியோட வீட்டுல நடந்ததை சொன்னான். அப்போ ஆறுமுகசாமியோட இருந்த கனகசபை, இனிமே மாதம் மாதம் அப்பாசாமிக்கு பணம் கொடுக்க போறீங்களான்னு கேட்டான். அவரும், ஆமா, ஒரு அழுமூஞ்சிய சிரிக்க வச்சுட்டேன், இவ்வளவு பணத்தையும் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன், என்னோட பணத்தால பிறர் மகிழ்றாங்கன்னா அதுவே எனக்கு திருப்தி தான்னு சொன்னாரு. கனகசபை கிளம்புனோடனே அப்போ ஆறுமுகசாமி சிரிச்சுக்கிட்டே, சரி, அழுமூஞ்சி அப்பாசாமி மாதிரி இன்னும் யாராவது இருந்தா சொல்லு, மறந்துடாதன்னு சொன்னாரு.